முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த ஒரு கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக கூறப்படும் மூன்று நிறுவனங்களும் தமிழகத்தில் ஏற்கனவே பல வருடங்களாக இயங்கி வரும் நிலையில் மாநில முதல்வரை இங்கிருக்கும் பணிகளை விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு ஒரு படாடோப நாடகம் நடத்த வேண்டிய தேவை என்ன? ஒரே நாளில் முதல்வர் இருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள அமைச்சர் டி ஆர் பி ராஜா, பொய் மட்டுமே பேசி ஜெர்மனியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் நாளிலேயே ரூபாய் மூணாயிரத்தி இருநூத்தி ஒன்று கோடி ரூபாய்க்கான முதலீட்டு ஒப்பந்தங்கள் போட்டுள்ள நிலையில் அதில் ஒரு நிறுவனமான நோர் பிரெம்சி சென்னையில் உள்ள நிறுவனம் என்றும் அதனுடன் ஜெர்மனியில் போய் ஒப்பந்தமா என நயினார் நாகேந்திரன் கேட்டிருப்பது தொழில்துறை சார்ந்த அவருடைய புரிதல் எவ்வளவு குழந்தைத்தனமாக உள்ளது என்பதையே காட்டுகிறது. நோர் பிரெம்சி நூத்தி இருபது ஆண்டுகால வரலாற்று கொண்ட ஜெர்மானிய நிறுவனம். இவர்களுக்கு தமிழ்நாட்டில் உற்பத்தி சார்ந்த எந்த தொழிற்சாலையும் கிடையாது. சென்னையில் சமீபத்தில் திராவிட மாடல் அரசின் முயற்சிகளால் அவர்களது முதல் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அலுவலகம் துவங்கப்பட்டது. தற்போது இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் அவர்களது முதல் ரயில் பாகங்கள் உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான புதிய உயர்தர வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மகாராஷ்டிரா பாஜக முதலமைச்சர் சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரில் இருந்து பதினைந்து லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்தார் என்கிறார் பாஜக மாநில தலைவர். தேவையில்லாமல் வாயை கொடுத்து இவரும் மாட்டிக்கொள்கிறார், அவரது தோழர்களையும் மாட்டி விடுகிறார். டாவோஸ் நகரிலிருந்து மகாராஷ்டிரா மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள இந்திய தொழில் நிறுவனங்களுடன், அதுவும் அவர்களது தலைநகரமான மும்பையிலேயே உள்ள ரிலையன்ஸ் நிறுவனத்தோடு வீடியோ கான்பரன்சில் பேசி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்ட கதையை தமிழ்நாடு பாஜக தலைவர் அறிந்து கொள்வது நல்லது. டாவோஸில் அமர்ந்து இந்தியாவை சேர்ந்த ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் எம்ஓயு போடும் பித்தலாட்டங்கள் அனைத்தையும் நாடு அறியும். திராவிட மாடல் அரசின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு ஒருபோதும் இதுபோன்ற சில்லறை வேலைகளை செய்வதில்லை. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளுடன் அதிக அளவில் வேலை வாய்ப்புகளை வழங்கும் மாநிலம் தமிழ்நாடுதான் என்பதையும் பொருளாதாரத்தில் இரட்டை இலக்கத்தை அடைந்து சாதனை படைத்திருப்பதையும் பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசே புள்ளி விவர அறிக்கையுடன் சான்றிதழ் தந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டை இழிவுபடுத்தும் போக்கை இனியாவது கைவிட்டு உண்மை தரவுகளை அறிந்து கொள்ள ஓரளவாவது முயற்சி எடுக்குமாறு தமிழ்நாடு பாஜக தலைவரை கேட்டுக்கொள்வதாக டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.